அனைத்து நிலக்கடலை சாகுபடி விவசாயிகள், எள் சாகுபடி விவசாயிகள் மற்றும் நிலக்கடலை மற்றும் எள் வியாபாரிகளுக்கு வணக்கம்ங்க. இன்னைக்கு இருபத்தி நாலு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுங்க, வியாழக்கிழமைங்க. இன்னைக்கு அரியலூர் மாவட்டத்தில் இருக்கிற ஜெயங்கொண்டம் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்துலைங்க நிலக்கடலை பருப்பு மற்றும் எள் ஏலம் நடந்ததுங்க. இன்னைக்கு மொத்தம் நிலக்கடலை பருப்பு பார்த்தீங்கன்னா நூறு மூட்டைகள் வரத்தாச்சுங்க. நூறு மூட்டைகள்ங்க. இப்போ நம்ம விலை சொல்கிறது வந்து பார்த்தீங்கன்னா எண்பது கிலோக்கு உண்டான விலைங்க. எண்பது கிலோ கொண்ட நிலக்கடலை பருப்பு விலை பார்த்தீங்கன்னா குறைந்தபட்சமாக அஞ்சாயிரத்தி நூற்றி ஒரு ரூபாயில் இருந்துங்க. அதிகபட்சமாக எண்பது கிலோ கொண்ட மூட்டை எட்டாயிரத்தி நூற்றி இருபத்தொம்பது ரூபா வரைக்கும் மறைமுக ஏலத்தில் கொள்முதலாக இருக்குதுங்க. அடுத்தபடியாங்க எள் வரத்து பார்த்தீங்கன்னா நூறு மூட்டைகள்ங்க. இதுவும் எண்பது கிலோக்கு உண்டான விலை தான் சொல்ல போகிறேங்க. எண்பது கிலோ கொண்ட எள் மூட்டை பார்த்தீங்கன்னா ஒம்பதாயிரத்தி அறுநூற்றி எண்பத்தொம்போது ரூபா அதிகபட்சமாகவும் குறைந்தபட்சமாக அஞ்சாயிரத்தி ஒம்பது ரூபா வரைக்கும் ஏலத்தில் கொள்முதலாக இருக்குதுங்க. எள்ளுடைய சராசரி விலை பார்த்தீங்கன்னா எண்பது கிலோ எண்பது கிலோ மூட்டைக்கு பார்த்தீங்கன்னா ஏழாயிரத்தி ஐநூற்றி இருபத்தொம்போது ரூபாங்க. இந்த தகவல் பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், அதுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கங்க. அப்போ தான் தினசரி நம்ம கொடுக்கக்கூடிய விலை நிலவரம் பார்த்தீங்கன்னா உடனுக்குடன் கிடைக்குங்க. நன்றி, வணக்கம்.